நிலவின் ஒளி என பொங்கும் திருமுகன் வெண் துகிலோன் கரங்கள் நான்கால் காக்கும் விஷ்ணு பொற்பாதம் தியானமே வியாசர் சுகமுனி தந்தையுமா மைந்தர் முனியின் வசிஷ்டரின் கொள்ளு பேரர் சக்தி பேரரை வணங்குகிறேன் முனி வியாசர் விஷ்ணு ஆவாரே விஷ்ணு ஆவாரே பணிந்தேன் பிரம்ம உருவே வசிஷ்டர் குலம் வணங்கினேன் முரண்பாடற்ற தூயவன் நிரந்தரம் பரமாத்மனே நிலைத்த வடிவம் தாங்கி வென்றிடும் விஷ்ணு ரூபனே என்னும் பொழுதில் தலை நீக்கி பிறவி பிணியது போக்குவான் அவன் பதம் பணிந்தேனே போற்றினேன் தினம் போற்றினேன் ஓம் நமோ விஷ்ணவே ஸ்ரீ விஷ்ணுவே ஸ்ரீ வைசம்பாயனர் உரைத்தார் தர்மம் தவறாத செல்வங்கள் வீடு பேரும் புண்ணியமுமே அடைந்திடல் தெரிந்த தர்மர் கேள்வி கேட்டார் பீஷ்மரை தர்ம எதாகும் ஒன்றான தெய்வம் சிறந்தது உடன் பலன் தருவார் யாரே வணங்கினால் எது சுபம் தரும் எத்தர்மம் சகல தர்மத்தை விஞ்சும் தர்மமாகும் மந்திரம் நான் என் சொல்வேன் ஜென்ம சம்சார பந்தம் விட ஸ்ரீ பீஷ்மர் உரைத்தார் ஜெகந்நாதன் தேவதேவன் அனந்தன் புருஷோத்தமன் விஷ்ணு நாமமாயிரங்கள் துதித்தால் துன்பம் இல்லை இறைவன் அவனை தொழுதால் தியானம் என்றும் செய்வதால் வேண்டும் வரம் அவன் தருவான் துன்பங்கள் பரந்திடுமே அநாதி அவனே விஷ்ணு அகில லோக தலைவனாம் அவனை என்றும் துதித்தாலே துன்பம் தொடராமல் ஓடிடும் பிரம்மத்தின் சர்வ தர்மத்தின் புகழெல்லாம் பெருக்கி அருள்பவன் உலகநாதன் பூதநாதன் உயிரினுள்ளே இருப்பவன் உயர்ந்தது உத்தம தர்மம் மனிதன் பிறந்ததின் பயனாம் ஹரிநாமம் சொல்வதேயாகும் அவன் புகழை சொல்வது மேலா பேருளியில் பெரியதாகும் தவத்தினிலே மிக பெரிது பிரம்மாண்டம் எதுவோ அதுவே உயிர்காக்கும் ஒரே வடிவம் தூய்மையிலே மிக தூய்மை மங்களத்தில் உயர்ந்தது தேவரின் தேவன் அவன் என்பார் குலத்தின் அழிவிலா தந்தை உயிர் உற்பத்தி எங்கேயோ கல்ப காலம் தொடங்கையிலே பிரளயத்தில் எங்கே எல்லாம் லயமாகி அடங்கிடுமோ அந்த தெய்வம் ஒரே தலைவன் ஜெகநாதன் ஆகிடுவான் விஷ்ணுவின் நாமமாயிரங்கள் பவப்பிணியை போக்கிடுமே எந்த நாமங்கள் சுபமாமோ மகாத்மாக்கள் சொன்னதுவோ அவைகள் புருஷார்த்தத்தை தரும் நாமங்கள் கேட்பாய் ஹரிநாமம் ஆயிரங்கள் வேதவியாசரதன் முனிவர் சந்த சனுஷ்டு பவன் நாவான் தலைவன் தேவகி புத்திரன் அமிர்தாம் சுத்பவ பீஜம் சக்தி தேவகி மைந்தனாம் த்ரிசாஹிருதயம் ஆகும் தருமா தினம் சாந்தியை விஷ்ணு வீரன் மகாவிஷ்ணு உலகும் மகேஸ்வரன் இந்த ஸ்ரீ விஷ்ணுவின் வியாச பகவான் சிரசில் அனுஷ்டுப்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் அமிர்தாம் சுத்தவோ என்பது பீஜம்

ஸ்ரீ விஸ்வரூபன்னவன் தியானம் ஸ்ரீ மகாவிஷ்ணு அருள் வேண்டியே நாமமாயிரம் சொல்ல உபயோகம் தியானம் கடலில் நிறைந்த மணலிலே முத்து தூயதாய் கிடைத்திடுமே முத்தால் மாலை ஆசனமாய் ஸ்படிகமணி மிஞ்சும் முத்து போலங்கமாகுமே வெள்ளி மேகம் மழை தரவே மழையை மகிழ்ச்சியாய் கண்டு ஆனந்தித்தே சக்கரம் கரம் ஏந்தி காப்பவனே கதை தாங்கும் முகுந்தனே நிலம் பாதம் வானம் நாபி வாயு தேவன் உயர் சந்திர சூரிய சிரம் உலகம் அனலது வாயாம் கடலும் புனையாடையாகும் யாரின் வயிற்றில் உலகம் சுரநரர் உளரோ போக கந்தர்வர் உளரோ இன்பம் அதி விசித்திரம்மான மூவுலகாலும் அந்த விஷ்ணு வந்தனம் ஓம் மோ பகவதே வாசுதேவாய தோற்றம் பாம்பில் சயனம் கமலநாபி தலைவன் உலகாதாரன் வானம் போலான் மேகவண்ணன் அழகன் லக்ஷ்மிநாதன் கமலக்கண்ணன் யோகிகள் தியானமாவான் வாழ்க்கை துயரிலைய நகருள் நாதன் விஷ்ணு வந்தன மேகக்கருமை மஞ்சள்ீவத்சத்துடன் கௌஸ்துபம் மின்னுமங்கம் நல்லோர் சூழும் தாமரை மலரே விழியும் உலகத் தலைவன் விஷ்ணு பாதம் வந்தனம் சங்கொடு சக்கரம் நற்கிரீடம் குண்டலம் மஞ்சளாடை தாமரையே விழிகள் அபார மார்பணி செய்யும் கௌஸ்துபம் நான்கு தோழன் விஷ்ணு வந்தனம் பொன்னாலே ஆசனம் அது பாரிஜாதத்தி நிழலில் கருமேக நிறமது அங்கம் கண்கள் கொண்டாய் விசாலமாய் நிலவாய் முகம் நான்கு கைகள் ஸ்ரீவத்சம் முறை திருமார்பு ருக்மணி சத்யபாபாவோடு முறையும் கிருஷ்ண சரணம் ஓ உலகின் கர்த்தா ஆனாய் நீயே வச்சத்கார தேவ உருவே காலமில் படைத்தும் காக்கும் ஆத்மாவே பிரபஞ்சமே புண்யாத்மா பரமாத்மாவும் மோக்ஷத்தை தருவதும் நீயே சர்வமும் காணும் பொருளே அறிபவனே நிலையானவனே யோகம் உணர்த்திவிடும் உன்னை பிரதான ஈஸ்வரன் நீயே நரசிம்ம ரூபன் திருமால் கேசவன் புருஷோத்தமன் தோற்றம் மறைவு உன்னாலேதான் எல்லாமும் அறிபவன் நீயே முக்குணம் தீண்டிடா தூயன் கதியாய் விதியாகினானே உயர்ந்தோன் சூரியன் அவனேயாம் கமல விழியோன் இசை வடிவன் பெரியோன் பலன் தரும் முத்தமோத்தமன் சாட்சி ரூபன் புலன்களாலும் பத்மநாபன் சுரத் தலைவன் உலகின் சிற்பி மந்திர ரூபன் காக்கும் முடிக்கும் பெரியோன் நிலையான சச்சிதானந்தன் சிவந்த கண்ணன் பிரளய ரூபன் பிரபஞ்ச யானம் உடையோன் மங்களன் உலகாழ்பவன் உயிரெல்லாம் இயக்கிக் காப்பான் உயர்ந்தோன் பரமன் உயிர் தலைவன் அண்டவாசி புவிஹயன் மாதவன் மதுசூதனன் சக்திமான் பலவான் வில்லோன் அறிவாளி எல்லையும் அற்றோன் உத்தமன் உயர்ந்த வீரன் அறிந்தவன் விதியானவன் சுரர்கள் தலைவன் பரமன் உயிர்களானான் உலகமானான் சுழல் கால வடிவன் ஒளியோன் ஞானிகள் போற்றிடும் பெரியோன் தடை பொடியாக்கிடும் ஈசன் பலன் எல்லார்க்கும் அருள்பவன் அளவிலாத ஆத்ம புருஷன் யோகமெல்லாம் கடந்தவன் உயிர் காக்கின்ற அன்பன் அனைத்தும் சமமென கொள்வான் அனைத்து உலகும் அரியா அகமுள்ளோன் சீலன் சிரசு கணக்கிலாவுள்ளோன் உலக யோனி காரணன் அமிர்தன் நிலைத்தவன் அனகன் விஷ்ணு லோகம் கொடுப்பவன் பூரணன் ஒளியினை வீசும் விஸ்வக்சேனன் ஜனார்தனன் வேதம் காத்தவன் வேதாந்தன் வேதமும் ஞானமும் அவனே உலகை காத்து விண்ணை காத்து தர்ம பயனின் பலன் தருபவன் வியூகங்கள் நான்கு உடையோன் நாரசிங்கன் நான்கு தோழன் ஒளிபடிவன் பக்தர்கள் உணவை அமிர்தம் எனவே கொள்வான் பகைவர் பகை மைமாய்க்கும் உலகின் மூலம் நிரந்தரன் உபேந்திரன் வாமனன் நெடியோன் பலத்தில் மேலான தூயன் துதி போர் மேன்மையை தூண்டும் உயிர்கள் வாழ்ந்திட செய்வோன் வீரன் பக்தர் அறியும் சீலன் வித்தையின் தலைவன் மதுரன் புலன்களுக்கு மகாதீரன் மகாதேஜன் சுடர் ஞானம் ஒளிர் வீரியம் வளர் சக்தி திகழ் மேனி உயர் ஆத்ம அறிவு கொண்டான் மலை தாங்கும் கரம் உளான் வில் வீரன் பூமி காத்தோன் மகாலட்சுமி உரை மார்பன் பகை பரந்தாமன் லோகத்தை தாங்கிடும் தலைவன் ஒளிர்வான் கதியாய் நிற்பான் பயத்தை நீக்கிடும் அழகன் நாபி பொன்னாய் மின்னும் பத்மநாபன் உயிர் தலைவன் கருத்தாய் காத்திடும் கண்ணன் பக்திக்கு என்றுமே எளியோன் நிறைவீரம் உரை ஞானி தேவர் போற்றும் பராக்கிரமன் மறை பிரமனும் கற்கும் சத்தியன் பூமி தாங்கியவன் ும்ரக்கம் வைஜயந்தி தாங்கும் மார்மன் பிரம்மே காட்டிடும் பாதன் தர்மன் தரணி காத்திடுவான் கால்கள் சிரசு ஆயிரமே அதே ஆகும் கண்களுமே பந்தத்திலே பிடிபடாத மாயவன் காலமானவன் அவன் அக்னியாவான் ஆதிசேஷன் வராகநவனே வெள்ளை உள்ளம் அருள் தருமே உலகையும் உயிரையும் காப்பான் நல்லோர்கள் நல்லதை பெறுவார் காப்பான் பிரளயம் வரும் பொழுது எதிரில்லா உயிர் ஆனான் நிறையோன் கேட்டதை தருவோன் மனம் ஏங்கும் நிறைவெல்லாமே நிறைவாய் நிறைவேற்றிடுவான் அதர்மம் அகற்றும் பகலோன் படியாகும் பரபிரம்மன் பக்தரை காத்து ரட்சிப்பான் நதிக்கு கடலாயானான் புஜமும் பகையை வெல்லும் வேதம் வாக்கில் மலரும் எந்த உருவும் பெய்யதாகும் மொழி காட்டும் பரம் பொருளாம் சூரியன் ஒளிரும் முன்னால் பிரகாசிக்கும் முதற் பொருளே வேதம் அது போற்றிடும் பிரணவம் நில ஒளியே சூரியனே நீயே சந்திரன் ஒளியது ஆனாயிமை போல உடன் காப்பாய் பிணியதை போக்கும் மருந்தே சத்தியவானே பராக்கிரமனே மூன்று காலம் ஆனவன் நீ காக்கும் இணையில்லாதவா வேண்டுவோர் வேண்டிடும் பொருளை தருவாய் தடையின்றியே தருவாய்

அறம் கொள்வாய் வருவாய் காற்றில் ஏறியே வாசுதேவா பூமி ஒளியே மூலா காப்பவனே அலை போல் துன்பமே இல்லா சூரன் வீரன் ஜெகநாதன் அனுகூலம் ஆன ரூபன் தர்மன் பத்ம விழி கொண்டவன் கண்ணா இதயம் என்னும் தாமரை நீ புராதனத்தின் புண்யாத்மா விசாலன் கருட கொடியோன் யாகப்பலனை ஏற்கும் இணை இல்லா மகாதீரன் லக்ஷ்மிபதியாம் பேரழகன் திருமார்பன் வெல்கின்றவன் அழிவிலா பரமனாம் தாங்கும் தாமோதரன் கண்ணன் மலை என பூமி தாங்கி காற்றென வருவான் காக்க உலகையே வயிற்றில் வைத்தான் பிரளயத்தின் பரமன் அவனே கருவி காரணம் அவனே புலன்கள் தேடும் மாயன் குறையின்றி அகிலமாழ்வான் துருவனுக்கு நல்லிடம் தந்தான் நற்குணத்தான் வேண்டும் வரங்கள் தரும் கண்ணன் யோகியர் மகிழும் வடிவன் வழியாய் ஒளியாய் வரும் நாதன் இணையே எங்கும் இலா வீரன் தர்மன் தர்ம மகா பிரபுவே பூதங்கள் ஐந்தும் இயக்கும் உலகினில் உயிரின் இயக்கம் கனகத்திரளே பகை வென்றாய் குறையா மகிமயுளன் ஆனாய் சுழல் காலமாய் ஆனாய் எல்லையில் எளியனானாய் தீயோர்களை வென்றாய் ஓய்வுக்கு ஓர் நிழல் ஆனாய் விரிவாகும் காரணப் பொருளே நிலைக்கும் விதையுமாகினாய் நல்லோர் நாடும் பெரும் நேயன் நிறை செல்வன் உயர் வடிவன் நிலம் ஆனான் நிறைவானான் தர்மமேற்கும் யாகமானான் நக்ஷத்திரமாகி அதை தாங்கி இழைப்பாற்றி இயக்கிடுவான் யாகமாகி யாகம் போற்றும் கடை தேற்றும் கழல் கொண்டான் எது காணும் உயர் ஆத்மா ஞானத்தில் அமுதன் மனோகரன் குற்றமற்றோன் வீர வீரன் தர்மபாலன் மாயவன் எதிலும் உள்ளா நாபவன் அழித்து காப்பவன் உயிர்களின் பக்தரின் அன்பே உன் வயிற்றில் உயிர்கள் கொண்டாய் தர்மமே செய்வாய் காப்பாய் ஞானம் ஆயிரம் கொண்டாய் அகம் கொண்டாய் உயர்வாக மயக்கும் மலர்மேனியே கரத்தில் சுழலும் சக்ராயுதம் சிம்ம ரூபமுத்தமனே ஆதி தேவன் மகாதேவன் தேவாதி தேவரின் குரு காப்பவா காத்திடும் கண்ணா ஞானமானாய் சாஸ்வதனே பஞ்சபூதமும் ஆனாய் வராகனே தர்மம் சொல்பவனே சோமபான அதை பருகும் அமுதே புகழ் கொண்டவனே

பதங்கள் நிலைகள் மூன்றே மச்ச ரூபம் சிம்மமும் நீ பெரும் வராகன் கோவிந்தன் சுபம் தரும் பொன்னிற தோழன் மகிமன் அநாதி வீரன் கதையும் புத்தி தத்துவமா லீலை பல செய்தவன் கிருஷ்ணன் பெரும் போரில் தோற்காதவன் ஒளியாயிருளுமாய் நிழலாய் நினைப்பதெல்லாம் நடத்துவான் அனைத்தும் அறிவான் நல்லோன் வனமாலி கலம் கொண்டவன் ஆதித்யன் ஜோதி உயர் ஜோதி உயர்ஜோதி துதிப்போர்குயர் வழியான புலன்கள் கொடியவர் குலமழிப்பான் பகுத்தே வேதம் காத்தவனே வித்தை பதிபிறக்காதவன் துதிக்கும் சாமங்கள் மூன்றும் துன்பங்கள் துறந்தவன் அவன் சந்நியாசத்தில் சுகம் கொண்டோன் பக்தி மோட்சம் அருள்பவன் அமைதி தந்திடும் அழகன் உலகை படைக்கின்றவனே பாம்பனை கொண்டவன் பசுவை தர்மத்தை விரும்புபவன் புகழ் வென்றோ நிறைவு கொண்டோன் உலகத்தை அடக்கியே ஆழ்வான் ஸ்ரீவத்ஷம் லக்ஷ்மி திருமார்பிலே ஸ்ரீபதி தேவரின் தலைவன் செல்வம் தருவான் ஸ்ரீநிவாசன் நிதிகளை உலகுக்கே தருவான் ஸ்ரீதரன் ஸ்ரீகரன் புண்ணியன் ஸ்ரீமான் மூ உலகம் காப்பான் கண்ணன் அழகன் சதானந்தன் தலைவன் ஜோதி கணங்களுக்கு ஒன்றானான் உயர்வானான் ஐயமில்லா பெரும் புகழ் கொண்டான் தலைவன் ஒருவன் இல்லாத ஆற்றலோன் என்றுமே உள்ளோன் பல உரு பூமியில் கொண்டான் ஆனந்தன் சோகம் தீர்ப்பவன் அமரர்கள் போற்றிடும் ஜோதி உயராத்மா பயம் தீர்ப்பவன் தீயோரை கடிந்திடும் வீரத்தின் உருவியூகன் காலநேமி காலன் வீரன் சூரன் சூரர்குலத் தலைவன் மூன்று லோகம் மூவரும் அவனே கேசவன் கேசியை மாய்த்தோன் இஷ்டமெல்லாம் நிறைவு செய்யும் வேத தலைவன் அழகன் சீலன் பல திருவுருவை கொண்டோன் எங்கும் உள்ளோன் அர்ஜுன பிரியன் பிரம்மாண்ட தலைவன் பிரம்மன் வேத பொருளதும் மானான் பிரம்மத்தை காட்டிடும் பிரம்மன் வேதத்தை ஓதுவோர் அன்பன் உயர் வழி உயர் ஞானம் பெரும் ஜோதி பெரும் மரவு மகா யம் உயர் கத்தா அவிர் பாகம் அவன் ஆவான் போற்றும் பக்தரின் பூர்ணன் பூர்த்தி செய்வான் விருப்பம் பாவம் தீர்ப்பான் மனத்தினும் வேகமுள்ளோன் நதி படைத்தோன் ஜோதி ரூபன் தனம் உள்ளோன் வாசுதேவன் அவிர்பாகனாய்த்துயில்வோன் நல்லவர் நாடிடும் நல்லோன் அனுபூதி ஞானியர் கதியே சூரசேனன் எது குலத்தோன் அடைக்கலம் தரும் யமுனை தீரன் உயிர்கள் துணையா மாயலீலன் எல்லோர்க்கும் புகழாய் உள்ளோன் தர்மத்தை தரணியில் தாங்கும் தீயதை தோற்க வைப்பவன் உலகம் கொண்டோன் பெரிய வடிவோன் ஒளியின் வடிவன் அரூபனாம் அநேகமூர்த்தி விளக்கமற்றோன் பல ரூபன் ஒன்றாய் பலவாய் இனிது ஆனோன் தொழுகோர்க்கு துணையவன் உலகின் புகழாம் உலகநாதன் மாதவன் பக்தவத்சலன் சலன் பொன்னிறத்தோன் கனகாங்கன் தோல்வளை புண்டமேனியன் வீரனாம் நல்லோர் நேயன் முரண்படா குணவான் வாயு உயர்ந்தோன் கௌரவம் கொண்டோன் உலக தெய்வம் சுமங்களன் உதிப்பான் யாகங்கள் போற்ற சத்திய ஜானன் மலை கொண்டோன் தேஜோமயன் சக்திமான் தலை சிறந்த படைத்தலைவன் காப்பவன் தீயவர் காலன் கதனின் பெரியோன் படை வெல்வோன் நான்கு வடிவன் நான்கு தோழன் நான்கு வியூகன் நான்கிடத்தோன் நான்கு பொறியோன் நான்கு பேரோன் நான்கு வேதன் ஒரு பாதன் சுகம் வென்றோன் சூத்திரதாரி எதிரிலோன் அரிதான திருவடி அரியவன் எளியவர் கெளியோன் தீயவர்க்குத் தடையவன் சுபாங்கன் மார்க்கம் காட்டிடுவான் அழைத்தே அசுரரை மாய்ப்பான் இந்திரன் செய் தொழிலும் செய்வான் வரையில் லாவரதன் வேதன் இச்சை அழகன் ரத்னநாபன் சுடற்கண்ணன் மீனன் ஜெயந்தன் அனைத்தும் வென்றவன் பிரணவரூபன் அரிதானோன் வாக்கில் ஆற்றல் உள்ளவன் உயர்ந்தவன் பெரும் மாயன் பெரும் வடிவன் உயர் நிதியோன் ஸ்பட்டிகன் வராகன் தூயன் கேட்போர்க்குக் கேட்டதை தருவான் பக்தருக்கு அமவான் பல வழியில் பக்தரு கருள்வான் எளியன் கைவிடானே என் சத்ருவை சம் மேலினும் மேலவன் பரமன் சானுரக்கனை வாய்த்தவன் ஏழு நாக்கு எண்ணிலா கிரணம் அனல் ஏழு ஏழு அஸ்மங்கள் அகத்திலடங்கா பும் என் பணி ஓர் பயம் தீர்ப்பவன் தூண் துரும்பிலும் அவன் உள்ளான் குணங்கள் இல்லாத குன்று எதிலும் இயங்கும் இயக்கம் உலகத்தை பூமியின் பாரம் தாங்கும் ஞானத்தின் யோக நாயகன் இழைப்பாற்றும் முக்தன் சரணன் கரை சேர்க்கும் வாயுவாகனன் பெரியவில் வீரன் சூரன் பாடம் புகட்டிடும் தலைவன் அபார புகழ் கொண்ட தோழன் பொருளாய் பயனாய் உள்ளோன் உத்தமன் சாந்தமான் சத்தியன் சத்தியமான தர்மசீலன் நினைக்கின்ற வரம் அருளும் பிரியவான் பிரீதி வளர்ப்பவன் பதத்தை அருளும் பரமன் வேள்வி ஏற்றிடும் கணவான் அயனம் மாற்றிடும் சூரியன் மழையை பொழியும் கண்ணன் அளவே இல்லா அழகன் மோட்சம் சுகமளிப்பவன் சாதுக்கள் பாலனத்தை செய்யும் ஆதார நற்புதன் கணல் தானா நகாலன் சூரியன் உயிர் உரைநாதன் மங்களம் தந்திடும் மலையோன் பக்தரின் மங்கள கண்ணன் சுதர்சன பெருமான் சேஷன் ஆணை இடுகின்ற அரசன் வேத பொருளான வேதன் ஞானம் உடையவர் கிளியன் அழகான பெரியோன் பலவான் வேகமாய் இயங்கும் சமர்த்தன் அறிவுள்ளவன் பயம் தீர்ப்பான் நாமம் சொல்வதது புண்ணியம் பிறவி கடல் கரை சேர்ப்பான் புண்ணியன் துர் வீரவான் காப்பவன் சாந்தன் உயிர நப்பரவி நிற்பவன் அனந்தரூபன் செல்வந்தன் குணமும் தன் குணமுள்ளோன் பயம் தீர்ப்பான் அளவில்லா பரம் ஆத்மன் விரும்பும் பலனளிப்பவன் அநாதி புவியவன் செல்வன் இருதோல் மங்களன் சுபன் உயிர்கள் உயராதாரன் அசுரர் அஞ்சும் சூரனாம் ஆதாரமானான் புவியின் புஷ்பமாக மலர்ந்திடுவான் உயர்ந்தவன் நல்வழி சேர்ப்பான் பிராணனாய் புண்ணியமும் தருவான் ஒடுங்கும் பிராணன் அவனில் காற்றை நக்கலந்து நிற்பவன் பிரம்மன் எவ்வுயிரும் அவனே ஜனன மரண நிலையற்றவன் தாயுமாய் தந்தையும் ஆனான் பிரம்மன் தந்தை அவனே யஜ்யம் யஜ்ய பலன் கர்த்தா யாகத்தின் அங்கமும் அவனே வேள்வியாய் வேள்வியின் பொருளாய் வேள்விகள் ஏற்குமாதிபன் யஜ்ஞங்களின் சூக்ம பொருளாய் உலகை உணவாக ஏற்பவன் ஆத்மயோனி சுயம் பிரகாசன் வராகன் சாமகீத பிரியன் தேவகி நந்தனன் நந்தன்தலைவன் க்ஷணத்தில் பாபம் தீர்ப்பவன் சங்குடன் வாழினை கொண்டோன் சார்க வில்லும் கதையும் கொண்டோன் சுடர் சக்கரம் கை கொண்டோன் எவரும் வணங்கிடும் இறைவன் எவரும் வணங்கிடும் இறைவன் இவனே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம் வாளை உடையோன் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம் வாழைவுடையோன் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம் வாழைவுடையோன் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே ஸ்ரீ வாசுதேவனே என்றும் எமை காக்க இதேபோல் கீர்த்தனம் செய்ய கேசவந்தன் மகிமை சொல்லும் நாமம் ஆயிரம் அழகோடு குறையின்றி குவிந்ததே தினமும் கேட்போர் துதிப்போர் ஒரு துன்பம் தொடராமலே இகத்திலும் மற்றும் மேல் உலகில் பெரும் இன்பத்துடன் வாழ்வானே பிராமணர்கள் உண்மை உணர்வார் கத்திரியர் வெற்றியும் பெறுவார் வைசியர் நிறை செல்வம் பெற்றே பிறரும் சுகமடைந்திடுவார் தர்மத்தை கேட்டவர் பெறுவார் செல்வத்தை வேண்டி பெற்றிடுவார் இல்வாழ்க்கை கேட்பவர் கையில் இறைவன் பாதமும் கிட்டிடும் பக்திமான் இத்துதிகளெல்லாம் கொண்டுமே பெயர்கள் வாசுதேவன் தன் சொன்னால் என்றும் உயர்ந்திடுவான் அது தரும் புகழ் கீர்த்தி உயர் தலைவனாயாவான் அழகு திருமகள் சேர்வாள் என்றும் எதிலும் வெற்றியே தைரியம் அவன் பெறுவானே வீரம் தேஜஸை அடைவனே வருத்தும் நோய்கள் அகலும் பலமும் நதேகவானாவான் ரோகங்கள் அவனை விட்டகலும் சிறையின் கதவுமே திறந்திடும் பயம் என்றுமே வாராது இடரின் இன்னல்கள் இல்லையே பக்தி கடல் தினம் பொங்க பரமனை புருஷோத்தமனை உயர் நாமமோர் சொல்வோன் தடைவெல்லுவரே வாசுதேவன் பாதம் பக்தருக்கு பரம் பொருளாம் சகல பாவம் பரந்தோடும் தூய பிரம்மநிலை தரும் ஸ்ரீவாசு பக்தர்க்கு சுபமே இன்றுமே வரும் ஜனன மரண பிணிகளாலே வரும் துன்பங்கள் இல்லையே இது தரும் புகழ் செல்வம் ஸ்ரத்தை பக்தி உள்ளவர்க்கு தைரியம் பொறுமை சுகம் சாந்தி நல்முளம் நலங்களும் பெறுவான் பேராசை தரும் கோபங்கள் பொறாமை கேடு செய்மதியும் தொடர்ந்தே தரும் பாவங்கள் தொடராது அவன் பக்தரை சுடர் ஒளி சந்திரன் நட்சம் வானமும் பூமியும் கடலும் வாசுதேவனின் வீரியத்தால் உண்டு என்றும் நிலை பெற்றே அசுராதிபர் கந்தர்வர் துயர் கூட்டிடும் ராட்சசர் ஜகத்திலே இருப்பராவார் பராவார் கிருஷ்ணா உன்னடி போற்றுவார் ியங்கள் மனம் புத்தி தைரியம் தேஜஸ் உடல் உயிரும் வாசுதேவன் வசம் ஆகும் அவனே அகிலத்தினோர் தர்மத்தினாலே அதுவே முதன்மையாகுமே வேதத்தின் கூற்றும் இதுவே தர்மத்தின் பிரபு பிரபுகனே ரிஷிகள் முன்னோர் தேவர் பஞ்சபூதங்கள் தாதுவும் உலகமும் அவனிடம் தோற்றம் ஜகம் நாராயணன் வசம் யோகம் ஞானம் தரும் சாங்கியம் வித்தை பங்களதும் வேதம் சாஸ்திரங்கள் விஞ்ஞானம் தோற்றம் கண்ணன் பார்வையில் ஆவான் விஷ்ணு பிரபஞ்சங்கள் உயிர்காண்கின்ற காட்சியென மூன்றாகும் உலகம் எல்லாமும் புசிப்பவன் அழிவு இல்லாதவன் நலம் தரும் பகவானே விஷ்ணுவின் புகழாகும் கீர்த்தனம் வியாசர் உரைத்தார் அழகாய் சொல்வோர் பெறுவோர் சுகங்களை விஸ்வேஸ்வரன் அவன் ஆவான் உலகை படைப்பவன் கண்ணன் தினம் தொழும் பக்தரெல்லாம் உயர் வெற்றி உடன் பெறுவார் உயர் வெற்றி உடன் தரும் ஒரு வழி இது அர்ஜுனன் உரைப்பான் தாமரை போவளர் கண்ணன் தேவருக்குள் சிறந்தவனே காப்பாயே அடி பணிவோரை நல்லோர் பணிஜனார்தனா ஸ்ரீ பகவான் உரைத்தார் இந்த நாமமாயிரத்தை சொல்லும் அடியவர் துணை நான் பாடல் ஒன்றாலே அருள் தருவேன் அது இதுவே ஐயம் வேண்டாம் ஒரு பாடல் நலம் தருமே அது இது ஆகும் வியாசர் உரை பார் உலகமே உரைவிடம் ஆகும் வாசுதேவன் வசிப்பதாலே உயிரனைத்தில் வாழ்கின்ற வாசுதேவ வந்தனமே வாசுதேவன் வந்தனம் இதுவே ஆகும் பார்வதி உரைப்பாள் எதுவோ வழியாகும் உரைக்க விஷ்ணு நாமமாயிரம் பண்டிதர் சொல்வார் தினமும் அறியும் மார்க்கத்தை சொல்வி ஈஸ்வரனுரைப்பார் ஸ்ரீராம ராம ராமயனும் அதி உத்தமம் சிறந்த நாமமாயிரமும் தரும் புண்ணியம் இது தருமே ஸ்ரீராம ராம ராமயனும் உயர் மந்திரம் அதி உத்தமம் சிறந்த நாம தரும் புண்ணியம் இது தருமே ஸ்ரீராம ராம ராமயனும் உயர் மந்திரம் அதிவுத்தமும் ஆயிரமும் தரும் புண்ணியம் இது தருமே ஸ்ரீராம நாமம் புண்ணியம் அது உடன் தருமே பிரம்மா உரைத்தார் நிலைத்து நிற்கின்ற ஆயிரம் ரூபனே சிரங்கள் பாதங்கள் அநேகம் கொண்டவனே நாமம் ஆயிரம் கொண்ட திருமாலனே யுகங்கள் கோடி ஆண்டிடுவாய் போற்றி ஆயிரம் கோடி யுகமாழ்பவனே சரணம் சஞ்சயர் உரைத்தார் எங்கு யோகேஸ்வரன் கிருஷ்ணன் எங்கு வீரன் அர்ஜுனனோ அங்கு உண்டு விஜயம் செல்வம் பெரும் தர்மம் நிலைத்திட ஸ்ரீ பகவான் உரைத்தார் பெரிதொரு சிந்தனை இல்லா பக்தனின் மனம் என்னிடம் அவனை காக்கின்ற காப்பாவேன் யுகங்கள் தோறும் தோன்றிடுவேன் கரம் கொடுப்பேன் நல்லோர்க்கு அழித்திடுவேன் தீயோரை தர்மம் என்றென்றும் நிலை பெறவே அவதரிப்பேன் யுகம் யுகமாய் துன்பம் விசாரம் பயமூட்டும் கொடுநோய் மனத்துயராகுமாமே சொல்கின்ற நாராயண மந்திரத்தாலே விரைந்து ஓடும் சுகம் வந்து சேரும் உடலாலே மற்றும் மனதாலே செய்யும் புத்தியின் இயல்பாய் பூமியில் கருமம் ദിനം നടക്കും െല്ലാം നാരായണൻ പദം സമർപ്പിക്കുക